தனுசு ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள். இந்த மாதம் பேச்சின் இனிமையால் பல காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். சுப பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைத்து மகிழ்வீர்கள். ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலமான பதில் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனைகளை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து உங்களுடன் இணைவார்கள். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தரும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி ஆவர்த்தனம் காட்ட வேண்டாம். தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுவது அவசியம். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டின் புது நிறுவனங்கள் மூலம் வாய்ப்புகள் வந்து சேரும். அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மாணவர்களை பொறுத்தவரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில் உங்களுக்கே ஒரு திருப்தி உண்டாகும் நிலை ஏற்படும். இனி தனுசு ராசியில் அமைந்துள்ள மூலம், பூராடம், உத்ராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலாபலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீர்கள். சந்திரன் சஞ்சாரம் உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கும். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும். சமாளிக்க முயல்வீர்கள். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வீர்கள். புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள்.
ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இனி தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம். குரு பகவானுக்கு சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமையில் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் 20 மற்றும் 21. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் 13 மற்றும் 14. ஆக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதம் பல நல்ல காரியங்களை செய்ய வைத்து அதன் மூலம் மக்களிடம் நல்ல பெயரை வாங்க வைக்கும் மாதமாக அமைகிறது.